எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். கண்ணியத்துக்குரிய மேன்மைக்குரிய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, ஒட்டுமொத்த இந்திய மக்களே, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் என்னோட சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் எழுவத்தி எட்டாவது சுதந்திர தினத்துல காலடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த நாள் நன்னாளாக இருக்கணும். இந்த வருடம் ஃபுல்லாக நன்னாளாக இருக்கணும். இனி வரும் வருடங்களும் நன்னாளாக இருக்க இறைவனிடம் பிரார்த்திப்போம். இந்த சுதந்திரத்தை பற்றி நினைக்கிறப்போ நம்ம இதை வாங்கி தந்தவங்கள ஒரு நிமிஷம் மனசுல நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி நம்ம நினைச்சாலே நம்ம சுதந்திரங்கிற பேரில் நிறைய வந்து தவறுகள் செய்கிறோம். நிச்சயமா அது நம்மளுக்கு செய்ய மனசே வராது. இந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்டது ஆண்கள் மட்டுமா அப்படிங்கண்டா கிடையவே கிடையாது. பெண்களும் பாடுபட்டிருக்காங்க. ஆண்கள், பெண்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்டின்கள், நிறைய மதங்கள், நம்ம நாட்டில் நிறைய மதங்கள் இருக்குல்லவா, எல்லாரும் இணைந்து இணைந்தே செயல்பட்டு இந்த சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்திருக்காங்க. இதுல பெண்களின் பங்களிப்பும் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது பெண்கள் நான் பார்த்த வரைக்கும் இருந்திருக்காங்க, இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்காங்க. அதுல நாம அதிகமா படிச்ச கேள்விப்பட்ட பெண்கள் பார்த்துக்கிட்டா ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா வேலு நாச்சியார், சரோஜினி நாயுடு, விஜயலட்சுமி பண்டிட், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அருணா ஆசப் அலி, பேகம் ஹசரத் மஹால், கல்பனா தத்து, ஜான்சி ராணி லட்சுமி பாய், கஸ்தூரிபாய் காந்தி, இப்படி இவங்க வரிசையில நிறைய பேர் இருக்காங்க. இப்படி பெண்களும் முழுக்க முழுக்க சுதந்திரத்துக்காக பங்காற்றி இருக்காங்க. நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தி ஏழு வருஷம் முடிஞ்சு எழுபத்தி எட்டாவது வருஷம் ஆரம்பமாயிருச்சு. நாம் எல்லாரும் இன்று சுதந்திரமா இருக்கோம். நாம் எந்த நாட்டுக்கும் யாருக்கும் அடிமை கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த உலக மக்களும் அடிமைதான். யாருக்கு? நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு. இதை எல்லா மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள், உணரவும் வேண்டும். ஏண்டா நம்மை படைத்த ஒருவனுக்கு அடிமையாகாமல் யாருமே இருக்க முடியாது. இப்போ இந்த சுதந்திரம் வந்து இப்போ பெண்கள் வந்து ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ட்ரெஸ் கோட், செயல்பாடு, பேச்சு எல்லாமே ரொம்ப மனசை கஷ்டம் கொடுக்குறப்போ நாம் சொல்கிறோம். நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களாம்மா அப்படின்னு கேட்டால், சுதந்திரம் கிடச்சி இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனால் எங்களை இன்னும் நீங்கள் அடிமைப்படுத்துறீங்க, இன்னும் எங்களை அந்த வட்டத்துக்குள்ளே இருக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே படித்த பெண்கள் அவங்க அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு அவங்களுடைய முட்டாள்தனத்தை நினைத்து சிரிப்பதா, ஆச்சரியப்படுவதா, அழுவதான்னு தெரியலை. அதாவது அடிமைத்தனம்னா என்ன, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறோங்க. அடிமைத்தனம்னா என்ன?
இப்போ என் என்னோடய வீடு இருக்குது. என்னோடய வீட்டில் வீடு ஒரு வெளியூர்கார ஆள் வந்திருந்துட்டு, நீங்கள் இதைத்தான் சாப்பிட்ணும், நீங்கள் இப்படித்தான் இருக்கணும், இங்கே தான் படுக்கணும், இங்கே தான் போகணும் அப்படின்ட்டு அவன் எனக்கு சட்டத்திட்டங்கள் போட்டு நாட்டாம பண்ணுனா நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா, போராடுவேனா? அப்போ அவன் என்னை அடிமைப்படுத்தானே அந்த மாதிரி சொல்கிறான். இப்போ அவனுக்கு நான் பயந்து தானே அந்த மாதிரி இருக்கேன். அப்படி இது மாதிரி தான் நம்ம நாடு. நம்ம நாட்டில் எவனோ ஒருத்தன் வந்து இருந்துக்கிட்டு அந்நியன் நம்மளை அடிமைப்படுத்துகிறான். அப்போ நாம் வந்து அதுதான் அடிமைத்தனம்னு சொல்கிறோம். தனி மனித ஒழுக்கத்தில் உள்ள பிரச்சனையில சொல்லும்போது அதை அடிமைத்தனம்னு எப்படி சொல்கிறது? அப்போ இந்த முன்னோர்கள் நம்மளுடைய இந்த இந்த பெண்கள் பார்த்தீங்களா, சொன்னால எத்தனை பேர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி நினச்சிருந்தாக்கா எப்படி இருந்திருக்கலாமே. இந்த டாக்டர் முதல் முதலாக நம்ம நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுத்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டின்னு யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து இந்த நம்ம இந்த முன்னோர்களை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கணும். இவங்களால முடிஞ்சது ஏன் நம்மளால முடியாது? அவங்க அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல அவங்க சாதிச்சாங்க. நீங்களும் இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெண்களும் நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. சாதிங்கம்மா. உங்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்தி நல்ல விஷயத்துக்காக போராடுங்க, ஜெயிங்க, வெளியில வாங்க. உங்களை யார் வீட்டுக்குள்ள அடங்கி இருக்க சொன்னது? ஆனா முழு ஒழுக்கத்துடன் வெளியில வாங்க. உடை, பேச்சு, செயல்பாடு எல்லாமே முழு ஒழுக்கத்துக்குள்ள இருக்கணும். அந்த மாதிரி ஒழுக்கமான செயல்களுடன் நீங்க வெளியில வாங்க. ஒட்டுமொத்த ஆண் சமுதாயம் சமுதாயம் நம்மளுக்கு அரவணைப்பு கொடுப்பாங்க. இப்போ நீங்க நம்ம முன்னோர்கள் இந்த பெண்கள்லாம் போராடும் போது அவங்களால ஆண்கள் துணை இல்லாமல் இது போராடி இருக்க முடியுமா? அவங்க எல்லாரும் அவ்வளோ ஒட்டுமொத்த சப்போர்ட் கொடுத்தாங்கல்ல அவங்களுக்கு. அதனால அவங்களால வந்து இந்த மாதிரி வந்து சாதிக்க முடிஞ்சது. நிச்சயமா இப்பவும் சாதிக்க முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய நவீன உபகரணங்கள் இருக்கு. இதன் மூலமா நிறைய செயல்கள் செய்யலாம், நல்ல செயல்கள் நிறைய செய்யலாம். அனைத்தையும் செஞ்சு நம்ம நாட்டுக்கு கண்ணியத்தையும் கௌரவத்தை கௌரவத்தையும் ஏற்படுத்தி தர வேண்டியது பெண்கள் ஆண்களாகிய அத்துணை பேர் மீதும் உள்ள ஒரு பெரும் கடமையாகும். இதுல வந்து இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம் அந்த மதம்னு யாருமே எண்ணமே கொள்ளாதீங்க. ஒட்டுமொத்த இந்தியர்கள், என் மனசுல அப்படித்தான் ஓடுது, ஒட்டுமொத்த இந்தியர்களும் நாம் இறங்கி செயல்பட வேண்டும், வேலை செய்ய வேண்டும். நம்முடைய நாட்டை, இந்திய திரு நாட்டை நம்முடைய கண்களா பார்க்க வேண்டும். கண்ணை இமை காப்பது போல நம்ம நாட்டை பாதுகாக்க வேண்டும். எனக்கு வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்கு. இனி வரும் காலங்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம நாடை வந்து மற்ற நாடுகள் பார்த்து வியந்து போ போற்றணும், போற்றும். அந்த அளவுக்கு என்னோட இந்திய மக்கள் மனசுல வலு இருக்கு, திறமை இருக்கு. எனக்கு அவர்கள் மேல் நிறைய நம்பிக்கை இருக்கு.
எனக்கு இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் மீண்டும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி இதற்கு வாய்ப்பளித்த என்னுடைய இறைவன், நம்முடைய இறைவன், அவனுக்கு நன்றி செலுத்தி இந்த குட்டி உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.